சார், அதே மாதிரி இந்த சுகாதாரத்துக்கு EM எப்படி கரைசல் நம்ம எப்படி பயன்படுத்துறது சார்? அதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
சுகாதாரம் அப்படிங்கிறப்ப இது வந்து சுகாதாரங்கிறது வீட்டிலேருந்து ஆரம்பிக்குது. பொதுவாக EM கரைசலை வந்து வீடுகளில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்மளுடைய வீட்டோட டைல்ஸ் இதெல்லாம் வந்து ஃபினைல் போட்டு கழுவுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக ஒரு வாளியில் ஒரு மூடி அல்லது 2 மூடி கலந்து நம்ம எவ்வளோ ஃபினைல் ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு கலந்து நீங்கள் தரையில் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களோட டைல்ஸோ அல்லது வந்து மார்பிளோ அல்லது வந்து கிரானைட்டோ மேலே இந்த சொறி சொறியாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரிமானம் இல்லாமல் ஒரு பளபளப்பு தன்மையோடு இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அதில் இருக்க இது வந்து அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும், சரிங்களா? அதை மட்டும் அதுக்கு அந்த டைல்யூஷனை கொஞ்சம் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு தெரியாது. ஸோ இது வந்து தரையில் க்ளீன் பண்ணுறதுக்கு. வீடுகளில் உள்ள கண்ணாடிகளை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை உபயோகப்படுத்துனீங்க, சும்மா ஒரு அரை மூடி போட்டு கலந்து நீங்கள் கண்ணாடியை க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகும். அது டிவி, கம்ப்யூட்டர், அதோட கண்ணாடிகளை துடைக்கிறதுக்கு. முக்கியமாக நம்ம வீட்டு பாத்திரங்கள் கழுவுறப்ப பார்த்திங்கன்னா அந்த கழுவுற தண்ணீரில் வந்து ஒரு மூடி அல்லது 2 மூடி ஊற்றிட்டு அந்த தண்ணீரை வச்சு பாத்திரத்தை கழுவணும் அப்படின்னு சொன்னால் பாத்திரம் கழுவுற அழகு வந்து வேறு மாதிரி இருக்கும். செஞ்சு பார்க்கலாம். இது வந்து இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர், ஒரு வாளிக்கு கால் டம்ளர் கலந்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் இது கிளாசெட்டில் வந்து எத்தனை கழிவறை இருக்கோ அந்த கழிவறைக்கு பிரித்து அதை ஊற்றிடலாம் ஒரு வாளி தண்ணீரை. அப்படி ஊற்றும்போது அது எத்தனை நாள், ஒரு வாரத்திற்கு வந்து ஒரு தடவை அல்லது 2 தடவை அப்படிங்கிற மாதிரி, ஒரு தடவை செய்கிறதா இருந்தால் 4 வாரம் செய்யலாம். ஒரு வாரத்துக்கு 2 தடவை ஊற்றுறதா இருந்தால் 2 வாரம் போதும். இப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்கள் செப்டிக் டேங்க்கில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உடைக்கப்பட்டு அது கீழே போய் செட்டில் ஆகிடும். ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரோட கலர் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌன் ஆஷ் கலர்லேருந்து சாம்பல் நிறத்துலேருந்து வெள்ளை கலராக மாறிடும். அதுக்கு என்ன மறைமுகமாக என்ன அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து முழுமையாக EM தண்ணீராக மாற்றப்படும், சரிங்களா? அரை டம்ளர் போதும். ஒரு வாளிக்கு அரை டம்ளர் ஊற்றி பண்ணலாம். நிறைய ரூம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டம்ளர் கூட உபயோகப்படுத்தலாம்.
கலந்து நம்ம வந்து இப்படி தொடர்ந்து ஊற்றும்போது நமக்கு வந்து ஒரு சுத்தமான தண்ணீர் வந்து நம்ம கழிவறையிலேருந்து வெளியே வருது. அந்த கழிவறையிலேருந்து வெளியே வர தண்ணீர் வந்து ஒவ்வொரு சாக்கடை வழியாக போகும்போது பெரிய சாக்கடைகளும் ஈயமாக மாறும். அது போய் சேரக்கூடிய கழிவு நீர் தேங்கக்கூடிய குளங்களும் பார்த்திங்கன்னா சுகாதாரமானதாக மாறும். ஸோ இவ்வளவு அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டோட வெளிப்புறத்துலேயும் இருக்கக்கூடிய சாக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவைக்கிற தண்ணி, உபயோகப்படுத்துகிற தண்ணி எல்லாமே வந்து மரங்களுக்கு விட்டுக்கிட்டு இருக்கோம். சோடியம் குளோரைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு அதுதான் அதிகமாக உள்ள கெமிக்கல்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுங்களை மாற்றுறதுக்கு நம்ம இந்த EM கரைசலை வந்து நம்ம எப்பவும் சொல்லக்கூடிய அளவான 300 ml ஒரு வாளிக்கு கலந்து நம்ம அந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் நம்ம வந்து ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த உப்பு படிகிறது குறைந்து நம்ம வீட்டில் ஆசைக்காக ஒரு தென்னை மரம் வச்சுருப்போம், ஒரு கொய்யா வச்சுருப்போம், சின்ன சின்ன செடிகள் வச்சுருப்போம். அதோட அழகு வந்து பாதிக்கப்படுது. ஆமாம், அது இல்லை, அதுக்கு அதில் அப்போ வந்து அந்த மாதிரி பொருள் மரங்களுக்கு வந்து நம்ம EM கரைசல் கொடுக்கும்போது நம்ம எதிர்பார்த்த விளைவுகளை வந்து நம்ம பெறலாம். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து வீட்டின் சுகாதாரத்துக்கு. இதே தான் வந்து அருகில் இருக்க ஹாஸ்பிட்டலோ அல்லது வந்து ஒரு கடையோ நம்ம வியாபார நிறுவனமோ அந்த இடங்கள்ல இதை பயன்படுத்தணும் அப்படின்னா முக்கியமாக எண்ணெய் பிசுக்கு அதிகம் உள்ள வியாபாரம் பண்ணக்கூடிய பகுதிகளில் நம்ம இதை பயன்படுத்தினோம்னா நம்ம நல்ல ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். சாக்கடைகள் சுத்தமாகும், நாற்றம் இல்லாத ஒரு சமுதாயம் வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். முக்கியமாக வந்து நம்மளுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பேருந்து நிலையங்கள், அங்கெல்லாம் வந்து கழிவறைகள், அங்கெல்லாம் அதிக அளவு ஸ்மெல் இருக்குது. அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கிற இடங்கள்ல நம்ம இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸ்மெல்லே இருக்காது ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகாதாரமானதாக இருக்கும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா